வணக்கம் நண்பர்களே. எலுமிச்சம்பழம் நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். எலுமிச்சம்பழம் மாதிரியே அதே மாதிரி சத்துக்கள் கொண்ட ஒரு கொடியில் வளரக்கூடிய ஒரு எலுமிச்சம்பழத்தை தான் இன்றைக்கி காமிக்க போகிறேன். ஆல்ரெடி இதோடைய வளர்ப்பு பற்றி டீட்டெயில்டாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அப்போ வந்து அந்த ஃப்ரூட்ஸை வந்து நான் காமிக்கலை. ஃப்ரூட்ஸ் வந்து காமிச்சிருந்தேன், ஆனால் அதை வந்து உள்ளே வந்து கட் பண்ணி காமிக்க முடியல. இப்போது நிறைய பழங்கள் பழுத்திருக்கனால கட் பண்ணி காமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எவ்வளோ ஜூஸியாக இருக்குது, அதோடைய பயன்கள் என்ன அப்படின்னு காமிக்கிறதுக்காக தான் இந்த சின்ன ஒரு வீடியோ. இந்த பழம் மட்டும் வித்தியாசமாக இருக்கும். மற்ற பழங்கள் மாதிரி இல்லாமல் இலைகள் வந்து அந்த தண்டில் இருக்கும். ஆனால் இந்த பழங்கள் மேலேயுமே வந்து சுற்றிலுமே வந்து இலைகள் வந்து இருக்கும். பார்க்குறதுக்கு கொரோனா வைரஸ் மாதிரி இருக்கும். அந்த ஒரு நடுவில் உருண்டையாகவும் சுற்றி இலைகளும் பார்க்குறதுக்கு ஒரு வித்தியாசமான ஷேப்பாக இருக்கும். நல்லா ஜூஸியாக இருக்கும். ஃபாரின்ல வந்து இதை வந்து ஜாம், ஜெல்லி யூஸ் பண்ணுறதுக்கெலாம் வந்து பயன்படுத்தல சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆல்கஹாலிக் பெவரேஜஸ், வைன் மாதிரி உள்ள ப்ராடக்ட்ஸ்லேயுமே வந்து இந்த லெமன் வைனோட எக்ஸ்ட்ராக்ட் வந்து பயன்படுத்துகிறாங்க. இதில் வந்து அதிக அளவில் விட்டமின் சி அப்புறம் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ்லாம் அதிகமாக இருக்குது. நார்மல் எலுமிச்சை மாதிரியே தான் இதுலேயுமே அதே மாதிரி விட்டமின் சி கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் ஸ்கின் டோன் ப்ராடக்ட்ஸ்லேயுமே வந்து இந்த எக்ஸ்ட்ராக்ட் வந்து பயன்படுத்துகிறாங்க. நல்ல ஸ்கின் வந்து நல்ல க்ளோவாக ஷைனிங்காக இருக்கிறதுக்காகவும் இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. இதுலேயுமே வந்து முட்கள் இருக்கும். பார்க்குறதுக்கு வந்து இந்த செரி பழம் சைஸுக்கு தான் இருக்கும். இதை வந்து பார்படாஸ் கூஸ்பெரின்னு சொல்லுவாங்க. கூஸ்பெரினா நெல்லிக்காய் தானே. அந்த மாதிரி புளிப்புத்தன்மை வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த லெமன் வைன் ஃப்ரூட்ஸில் வந்து. காய்கள் முதல்ல பச்சை நிறத்தில் தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து இந்த ஒரு மாதிரி நல்ல ஒரு தக்காளி கலர், ஒரு மாதிரி லெமன் கலர் சொல்லுவோம் இல்லையா, அதை விடையுமே இன்னும் கூடுதலாக கொஞ்சம் ஆரஞ்சு கலர்ந்த கலரில் இருந்தது. நல்லா பெருசாகும் அப்படின்னு சொல்லி நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் பெருசாகலை. என் சைஸ் இவ்வளோ தான் இருக்குது. ஆனால் பழங்கள் வந்து முத்த ஆரம்பித்தோன்னே எல்லா பழமுமே இந்த மாதிரி வந்து வெடிப்பு விட ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் மற்ற அணில்களோ பறவைகளோ வந்து இந்த பழங்களை வந்து தொட்டது மாதிரி தெரியல. ஏன்னா அதிக புளிப்புத்தன்மை உள்ளதுனாலயே என்னன்னு தெரியல. நானும் வெடிச்சிருந்த எல்லா பழங்களையுமே பறிச்சிட்டேன். அந்த சுற்றி இலைகளாக இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் வந்து உள்ளே வந்து நம்ம நார்மல் லெமன் மாதிரி இல்லை, அதை அப்படி நம்ம கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இல்லை. இதை வந்து நான் கட் பண்ணி பார்க்கும்போது உள்ளே வந்து அப்படி ஃபுல்லாக அந்த ஒரு மாதிரி ஜூஸியாக தான் இருந்தது. சாப்பிட்டு பார்த்தோன்னா அப்படி ஒரு புளிப்பு. அதனால தான் ஜெல்லி ஜாம்னெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இந்த பழங்களில் வந்து விதைகள் வந்து பொதுவாக வந்து சென்டரில் தான் இருக்கும். ஆனால் இந்த பழத்தில் பார்த்தீங்கன்னா அந்த எட்ஜில் அந்த மேலே வந்து இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் இருக்குது. கருப்பாக குட்டி குட்டியாக வந்து ஒரு சின்ன நம்ம ஸ்டிக்கர் போட்டு வைப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு 3 விதைகள் இருந்தது. மற்றபடி சாப்பிட்றதுக்கு ஒரு மாதிரி ஃப்ளஷ்ஷியாக லைட்டாக வந்து ஒரு லேசாக ஒரு இனிப்பு கலந்து நல்லா புளிப்பாகவும் இருக்குது.
இந்த பழங்களை வந்து நம்ம நார்மலாக லெமன் பிழியிற மாதிரி நல்லா அந்த ஜூஸை பிழிஞ்சு நல்லா ஜூஸில் தண்ணி கலந்து கூட நம்ம குடிக்கலாம். சின்ன குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். நல்ல அதீத சத்துக்கள் கொண்டதுனால யாருனாலும் இந்த பழங்களை வந்து சாப்பிட்லாம். இந்த விதைகள் மூலமாக செடி வளருமா என்னன்னு தெரியல, ட்ரை பண்ணி பார்க்கணும். ஆனால் கட்டிங்ஸ் மூலமாக வந்து இந்த செடியை வந்து ஈஸியாக வளர்க்கலாம். இந்த லெமன் வைன் செடி கிடச்சதுன்னா வளர்த்து நீங்களும் இந்த ஃப்ரூட்டை டேஸ்ட் பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு செடியை பற்றிய பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பை நண்பர்களே.